ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024ல இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவில் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரித்து வந்த உங்கள் 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான் மே 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். எனவே வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வேலை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிருங்கள். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளின் யோசனைகளை ஆராய்ந்த பின்பு முடிவு எடுப்பது நன்மை பயக்கும். கணவன் மனைவி இடையில் வரும் கருத்து வேறுபாடுகளை நீங்கள் விட்டு கொடுத்து போவது சாலச் சிறந்தது. அவசியம் இல்லாத பொருட்களை வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. குரு பகவானின் சுப பார்வை உங்கள் ராசிக்கு 4, 6 மற்றும் 8ஆம் பாவங்களில் விழுவதால் தாயாரின் உடல் நலம் மேலோங்கும். வீடு, வண்டி, வாகனங்களுக்கு பழுது பார்க்க நேரிடும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் முந்தைய கடன்களை அடைப்பீர்கள். மேலும் உங்களுக்கு வரவேண்டிய தேங்கி கிடந்த பழைய பாக்கிகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு இதனால் வரை எதிர்ப்பாக இருந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். வெளி உணவை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. சிறிதேனும் உடல் பயிற்சி நன்மையை தரும். மருத்துவ செலவு சற்று கூடும் காலகட்டம் என்பதால் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 8க்கும் 9க்கும் அதிபதியான சனி பகவான் 9ஆம் பாவமான பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு பெரியவர்களின் ஆசி கிட்டும். சிறிது அலைச்சலுக்கு பிறகு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். ராகு பகவான் 10ஆம் இடத்தில் தொடர்வதால் வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே வேலையை விட்டு வேறு வேலை தேடும் எண்ணம் மேலோங்கும். வேறு வேலை கிடைக்காமல் வேலையை விட்டு விடாதீர்கள். பெண் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கேது பகவான் 4ஆம் பாவத்தில் இருப்பதால் எதிலும் ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். எனினும் குரு பகவானின் 5ஆம் பார்வை கேது பகவானின் மேல் விழுவதால் தெய்வ வழிபாடு மேலோங்கும். தினந்தோறும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் அல்லது கேட்டு வர மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று அங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ அரங்கநாத பெருமாளை வணங்கி வர வாழ்வில் ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் அவசரத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாகும். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் sringan we Prabhakaran.